செத்து போவோம்ல அப்புறம் ஏன் ஏமேல வந்து அடிக்கிறீங்க இது சோகமா இருக்குல்ல சுகத்தை தேடி மனுஷன் போத்தாமா செய்வேன் நான் இடிக்கத்தான் செய்வேன் நான் தான் செய்வேன் நல்லா தெரிஞ்சுக்க என்ன எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும் போது என்ன சந்திரன் சொல்லித்தே அட்வான்ஸ் கொடுத்தா இன்னைக்கு ராத்திரி பத்து மணிலிருந்து விடிய காலம் ஆறு மணி வரைக்கும் சாந்தி உன் பொண்டாட்டி நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்னு சொல்லித்தான் சந்திரன் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்ததே அப்படியா எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தா கூப்பிட்டு வந்திருக்காப்ல

Aí ele depende. கட்டிப்போ <laughs> <laughs> பிறந்தவள் பொம்பளை அணங்கி போறவன் தான் ஆம்பளை இந்த காலம் அப்படியா ஆமா கம்ப்யூட்டர் காலம் இது வந்து கால மாதிரி போச்சா ஆமா இங்கறா குடுமியே நீங்க ஆளுறீங்களா கம்ப்யூட்டர் காலமா சரி பாப்பமே பாப்பமே ஆம்பளை கூட போட்டி போட்டு செய்ச்சத பொம்பளை இந்த சரித்திரத்திலே கிடையாது அல்ல அல்ல நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க பொம்பளைட செய்ச்ச ஆம்பளை கிடையாது அங்கேயும் இங்கறா குடுமியே அப்ப நீங்க எங்களை செய்ச்சிடுவீங்க செய்ச்சிரும் வாயை கொடுத்து மாட்டிக்கிடுவே நீங்க வாயை கொடுத்து மாத்தியாதீங்க வாழ்க்கைக்கு இது சதம் ஆகாது ஆணுக்கு பெண் சமம் ஆணுக்கு பெண் சமம்னு வாயில சொல்லலாமே தவிர வாழ்க்கைக்கு சரியா வராது எங்களுக்கு சமம் ஆயிட முடியுமா நீங்க சரி ஏதோ வச்சு சொல்றீங்க எங்களால சமம் ஆக முடியாதுன்னு நீங்க பாக்குற வேலையை நாங்க பாப்போம் உங்களுக்கு ரெண்டு கால் இருக்கு எங்களுக்கு ரெண்டு கால் இருக்கு உங்களுக்கு ரெண்டு கை இருக்கு எங்களுக்கு ரெண்டு கை இருக்கு மூக்கு இருக்கு மொழி இருக்கு எல்லாம் இருக்கு ஆனா அது மட்டும் நான் ஒத்துக்கிறேன் சரிங்க சமமா உங்களுக்கு ரெண்டு கால் இருக்கு எங்களுக்கு ரெண்டு கை இருக்கு காசு உங்களுக்கு மூக்கு இருக்கு எனக்கு மூக்கு இருக்கு உனக்கு வாய் இருக்கு எனக்கு வாய் இருக்கு இருக்கு ஒன்னே ஒண்ணு எனக்கு வேற உனக்கு வேற தெரியுமா அது தெரியும் அதுதான் வித்தியாசம் ம் உங்களுக்கு மீசை இருக்கு எனக்கு மீசை இல்ல அதுல இன்னொரு வித்தியாசம் இருக்கு அது உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காது எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்காது அப்படி இருந்துச்சுன்னா தான் ஜமா அது இல்லைன்னா எப்படி ஜமா சரி அது மாதிரிதான் ஆம்பளை செய்யறது பொம்பளை செஞ்சிட முடியுமா பொம்பளை செய்தா ஆம்பளை செய்ய முடியுமா முடியுங்கிறேன் நாங்களும் முடியும் நீங்களே முடியுங்க போது நாங்களும் முடியும் மாட்டிக்கிடுவேன் மாட்டிக்க மாட்டோம் கூட்டத்துல வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிறவே நான் சேர நீ செஞ்சு விடுவியா செய்வமே ஆம்பளோட போட்டி விட செஞ்சு நான் நினைச்சனா அப்படின்னு சொடுக்குற நேரத்துக்குள்ளற பேண்ட் ஷர்ட்டை போறா கலட்டி எரிஞ்சிட்டு ஒரு முள துணியில கோமணம் கட்டி பட்டாளத்தர கோயில 15 ரவுண்டு அடிப்பேன்

சரி அங்க நிக்கிற சிங்கம் நாங்க ஒன்னு செஞ்சோம்னா சிங்கம் அசிங்கமா போயிரும் ஏங்க நாங்க என்னைக்கு நாங்க தலை குனிஞ்சு போறோமோ அப்பதான் நீங்க தலை நிமிந்து போகலாம் ஆனா நாங்க தலை நிமிந்து போக ஆரம்பிச்சோம் நீங்க தலை குனிஞ்சுதான் போகணும் அதை நினைஞ்சு முதல்ல நீ என்னைக்கு தலை நிமிரும்னு நினைக்கிறே உனக்கு குறவலை அறுத்து போடுவாங்க உனக்கு தெரியாது யாரு யாரு யார் இன்னைக்கு அம்புட்டு ஆம்பளையும் தலை குனிஞ்சுதான் போறேன் ஆம்பளை கும்பல அம்புட்டு போயிருவேன் பூரம் செல்போனை இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே தான் போறேன் அது வேற எவன் தலை நிமிந்து போறேன் எவன் தலை குனிஞ்சு போறேன் எல்லாம் போகுது வயசாசு எங்களுக்கு ஒன்னும் மூலையில ஒதுக்கி ஒரு இட்லி கடை வச்சிருப்போம் ஒரு

ஹாஸ்டலில் வேலை பார்க்குற பய பூரா ஹாஸ்டலில் படிக்கிற பய பூரா அவனே தான் துவச்சிக்கிறேன் அவனே தான் குளிச்சுக்கிறேன் அவனே தன்னைத்தானே ஆம்பளை போய் பார்த்துக்கலையா எத்தனை காலத்துக்கு எந்த பொம்பளையை கூட்டி அந்த பார்த்துக்கிட்டு இருக்கேன் காலத்துக்குங்க பொம்பளை தயவு இல்லாமல் வாழ்ந்த ஆம்பளை இந்த நாட்டில் இல்லையா நாட்டுக்கே பேரும் புகழும் வாங்கி கொடுத்தாரே டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கல்யாணம் பண்ணாரா கர்ம வீரர் காமராஜர் கல்யாணம் பண்ணாரா முத்துராமலிங்க தேவர் கல்யாணம் பண்ணாரா அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நின்று சாதிக்கலையா பொம்பளை தேவலகன் மச்சான் அவங்களுக்கு பின்னாடி அக்கா அங்க நின்னுதுப்பாங்க அம்மா வந்துருப்பாங்க எல்லாரும் இருந்திருப்பாங்க பொம்பளை தேவலம் அவங்களே இல்ல தெரிஞ்சுகாங்க அதே மாதிரி ஓம் பின்னாடி அப்பே அண்ணன் தம்பி நான் ஆம்பள இருந்திருப்பேன் இல்ல கடைசி காலத்துல சுயமா நாங்க வாழ்ந்துருவோம் கடைசியா மட்டும் நீங்க ஒரு ஆளா அப்படி நட்டுக்கிட்டு நிப்பீங்க நாங்க ஒரு கெட்டு போவோம் மகே பயசான எங்க துணிமணியை தோச்சி நாங்க சம்பிச்சு நாங்க சாப்பிடுவோம் ஆனா உங்கள முடியாது அடுத்த கை எதிர்பார்த்தா நீங்க வாழ்வீங்க இது என்ன பேச்ச எனக்கு புரியல புள்ள எப்படா சோறு போட நம்ம மருமக எப்படா கஞ்சி ஊத்தோன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க நாங்க அப்படி கிடையாது

சரி நான் இங்க நின்னு பேசுறதுக்கு காரணம் யாரு காரணம் தாய் தான் காரணம் பெண்கள் தான் காரணம் எங்க ஆத்தா காரணம் ஆமா எங்க அப்பே என்னை பெத்துட்டா ஹலோ அப்ப இருந்த என்ன பிரயோஜனம் பெத்தது இந்த பேச்சு பேச இப்போ நீ என்னை புள்ள பக்கம் கேட்டுட்டேன் மேடை மேடக்கி அம்புட்டு டான்ஸ் பப்புனுக்குள்ள இந்த கேள்வி கேக்குறியே கேப்டன் செய்வோம் நாங்க புள்ள பக்கற நீ பப்பியானு இந்த கேள்விக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டறேன் கட்டுங்க பாப்போம் நான் புள்ள ம் பெருங்க பாப்போம் பக்கறேன்

நா மாசம் மாக்கனாலும் நீ மாசம் மாக்கனாலும் புள்ள பெக்குறது நீ தான் பெப்ப கேளுங்கங்க பெப்க்குறன்னு சொல்றீங்களா வேலி மேல சேல விழுந்தாலும் சேல மேல வேலி விழுந்தாலும் கிளியிறது சேல தான இதுவரை வேலி கிடையாது ஆபத்து எங்களுக்கு இருக்கு இல்ல உனக்குதா எங்க புள்ள பெக்குறன்னு சொல்லீங்களா எப்படி பெப்பீங்க கர்ப்பப்பை இருக்கா என்னது கர்ப்பப்பை இருக்கா

இப்போ எங்க உரண்டா தயிர்ல நீ பத்தண்டா பாலை தூக்கி ஊத்துனாலும் தயிர் தயிரா தான் இருக்கும் சரி ஒண்ணு மாறாது ஆனா உங்க நூறண்டா பால்ல நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துச்சுனா உங்க பால் பெருத்து போகும் அப்படியே இப்போ டேமேஜ் பாலுக்கா தயிர்க்கா சரி பாலுக்கு தான் ஒத்துக்கறேன் ஒத்துக்க சரிங்க அந்த தயிர் ஒண்ணு இருக்குல்ல பால்னு ஒண்ணு இருந்தா தயிரே உருவாகும் புரியுமா அது தெரியுமா உங்களுக்கு எப்படி எப்படி பால் இல்லை என்றால் தயிர் இல்லை நீ ஏன் ஒத்த தட்டா தடி இருக்க நீ அங்க நிக்கல இங்கிருந்தா நிக்கிறா இங்க வாமா ஆமாமா சந்திர தான் நிக்கிற அப்படி இப்ப நிக்கிறத நான் பாக்குறேன் நின்னுக்கிட்டு தான் இருக்கேன் பால் இருந்தா தான் தயிர் வரும் தயிர் வரும் பால் எதில வரும் பால் வந்து மாட்டில இருந்து வரும் ஆஹா ஆஹா இங்க தான்டா நிக்குது பால் எந்த மாட்டில இருந்து வரும் பசுமாடு பசுமாடு ஆனா பொண்ணா பொண்ணு ம் அது எப்ப பால் கறக்கும் கன்று போட்டா கன்று எப்ப போடும் செனையானா சேனா எப்ப ஆகும் காலமாடு வந்து சேர்ந்தா அங்கேயே ஆம்பளை தான் நிக்கிறேன் காலமாடு ஏறினா தான் நீ கண்டு போடுவே கண்டு போட்டா தான் பால் கறக்க பசுமாடு அங்கேயும் எங்க தயவு தேவை தெரிஞ்சுக்க பசுமாடுன்னு ஒண்ணு இருந்தாதான் காலமாடு ஏற முடியும் இல்லைன்னா பனைமரத்துல கூட கட்டி ஏறிட்டு போகுது உனக்கு தேவையா இது உன்னை கேட்டாங்களா அதுல எதுல ஏறுது ஏறாம போது உன்னை கேட்டாங்களா அப்புறம் ஆளுக்கு தான் பெண்ணு என்னைக்கு அடைபடைஞ்சு போகணுமே தவிர

இப்போ பத்து குத்துனு கொடுத்துட்டு ரெண்டு குத்துல வீணா அப்படின்னா நம்ம கொடுத்த காசு வேணாம் போ இது அது இதுதான் அதனால எது ரெண்டு குத்த நான் அந்த உலகத்துலையே வாங்கிக்கிறேன் உன்னைய வந்து நான் உதவிக்கு கூட்டி இருந்தேன்னா ஒவ்வொத்திரைய கூட்டாதேன்னு தெரில நீ மைண்ட் ராய்ஸ்க்கு எனக்கு பேசுற பேசுகிறேன் சரி நான் குருசாமி சாரி சந்திருக்கேன் குருசாமி சாரி நூற்றி ருபா அவதாரம் போடுவேன் சரி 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 ஒரு பேச்சுக்கு நூற்றி ருபா அவதாரம்னா காலையில் சம்பளம்லாம் அமௌத்தானி போவோம் நாளைக்கு நாடகத்துக்கு போகும்போது பக்கத்துல ஒரு ஐயப்பன் போட்ட வைக்கணும் ஆமா எப்படி உலக்க எவ்வளவு ஒரு உலக்கு வந்து 100 ரூபாய் உலக்கு 100 ரூபாய் சரி உலக்க 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டீனா பழத்தை எதில அலந்து போடுவ அந்த பிள்ளை வாயில ஓட்டு துப்பு அப்ப நீதுன்னு எனக்கு அதுக்குது எங்க உலக்கு எனக்கு பழம் மட்டும்தான் உங்களுக்கு ஓ உலக்கு உன்னோட பழம் என்னோட அதாவது தண்ணி உன்னோட சும்மா சொம்பு என்னோட தானா எனக்கு அப்படி தான ரைட் கேளுடா பள்ளிக்கூட வந்த அம்மா எங்க அம்மா கிட்ட நான் மட்டும் தான் விக்கறேன்ங்க அங்க நான் பால் குடம் பங்குனி மாசம் எடுத்துட்டேன் இப்போ நான் டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ண போறேன் அப்பத்தாளர்கள் ஆட்டத்துக்கு அடிங்க

நல்ல வேலை இந்த கசக்கு கலக்குறீயே எனக்கு என்ன அபறீங்களா என்ன பச்சடா இந்த தெய்வத்தோட அருள் பாத்தியா என்னது வந்து ஒண்ணே சொன்னாங்க இது வெறும் சத்தி வாஞ்ச தெய்வம் නாயா இப்ப நம்புறேன் என்னது உங்களுக்கும் கல்யாணம் ஆகல இந்த பிள்ளைக்கும் ஆகல எனக்கும் ஆகல உன்னை நான் கேட்கல உனக்கு ஆயாச்சால நான் கேட்கணும் உன்னை பந்திலையே உட்காராதங்கறே நீ எல பிதல்ங்கறே

தாழ்்த்திறவாய் பெ தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் बि